அடுத்து விழித்தெழு இளைஞர் இயக்க செயலாளர் அண்ணன் மகிழன் அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த தமிழ் உணர்வு நெஞ்சங்களே, இந்த பொங்கல் திருநாளில் எங்கள் திரளாக கூடியிருக்கும் உங்களை கண்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தமிழன் ஆண்டாண்டு காலமாக சாதியாலும் மதத்தாலும் பிளவுபட்டு மானங்கெட்டு அடைகின்றார். இங்கே நாங்கள் அடித்த அந்த சுவரொட்டியில் எழுதியது போல உலகுக்கு பொதுவுரை தந்தான் நாம் திருவள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக. அதில் எங்கும் அந்த திருக்குறள் எங்கும் இது தமிழ் மொழிக்குரியது, தமிழ் இனத்துக்குரியது என்று இனத்தின் பாகுபாடு கூட பார்க்காமல் 2000 ஆண்டுகளுக்கு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் ஒரு பிரிவினர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், இழிவுபடுத்தப்படுகிறார்கள். அப்படி அல்லாமல் தமிழன் என்ற ஒற்றை சொல் இங்கு அனைவரையும் இணைத்திருக்கிறது என்பதை, அதுவும் விழித்தெழு இளைஞர் இயக்கம் இதை சாதித்து காட்டியிருக்கிறது என்பதை நினைத்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். இதை செய்வதற்கு முதலில் திராணி வேண்டும். அது எங்களுக்கு இருந்தது. அதை நாங்கள் செய்து முடித்து காட்டியிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில், எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரையில் இது தமிழ் திருநாள் அல்ல. ஒவ்வொரு நபரும், உழவு தொழிலை சார்ந்திருக்கும் ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு உயிரும் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள். தமிழன் ஒரு பண்டிகை கொண்டாடலாம் என்றால் அறிவுபூர்வமாக கொண்டாடக்கூடிய ஒரே பண்டிகை பொங்கல் மட்டுமே, பொங்கல் மட்டுமே, பொங்கல். ஒரு உண்மை செய்தி, இன்று பொங்கல் திருநாள் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடும் தருணம் இது கிடையாது. ஈழத்தில் என் இன சகோதரன் அங்கு குண்டடிப்பட்டு செத்து மடிந்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு சில செய்திகளை சொல்வதற்காகவே, பெண்களே, தாய்மார்களே, கொஞ்சம் சிந்தியுங்கள். உங்களை போன்றே பெண் பிள்ளைகள் அங்கு ராணுவத்தின் பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். நாளும் நாளும் இன்று உயிருடன் நாளை மரணத்துடன் என்ற நிலையில் அவர்கள் மடிந்து செத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஆதரவு கரத்தை இன்று ஈழத்தில் தமிழன் செத்துக் கொண்டிருக்கிறான். நாளை தமிழன் இங்கும் சாக வாய்ப்புண்டு. நீங்கள் உணர்வற்று தெளிவற்று சாக. தமிழர்கள் தயவு கூர்ந்து சாதியால், மதத்தால், இனத்தால், இனம் இனத்தால் ஒன்றிணையுங்கள்.
காசா படியளந்தா கையிரண்டு நோகுமுன்னே, நெல்லா படியளந்தா நெடுநேரமாகுமுன்னே, அரிசா படியளந்தா ஆக்க நேரமாகுமுன்னே, சோரா படியளக்கும் சோழ நாடு எங்க ஊரு.
சாதியால் மதத்தால் பிளவுபட்டு கிடக்காதீர்கள்.
ஆ.
கோடைக்கால கதிரறுப்பா, கோடிக்காலோரம் சேர்ந்திருப்பா, நாடு நல்ல கதிரறுப்பா, நானும் வர தோணுதடி. கண்ணாடி வளையல் போட்டு கதிரறுக்கும் பெண்மையிலே, கண்ணாடி மின்னலில கதிரறுப்பு பிந்துதடி. வெள்ளி பிடியருவா வெடல புள்ள கையருவா, சொல்லி அடிச்சருவா சொடச்சுதடி நெற்கதிர. இரும்பாலே அடிச்சருவா இருபுறமும் தந்த பிடி, கதிரறுக்கும் வேளையில கண்ண பறிக்குதடி. கதிரறுத்து கிருகிருத்து கண்ணு ரெண்டும் சோற போட்டு சின்ன கட்டு கட்ட சொல்லி சிமுட்டுறாளா மேல் விழியே. நெல்லு நல்ல கதிரறுத்து நேரம் பார்த்து கட்டு கட்டி தூக்கி செல்லும் வேளையில சும்மாட்ட தேடுறாளா.
அரும்பரும்பா நெல்லுதிர அழகு கொண்ட பொண்ணுங்களா, அரும்பரும்பா நெல்லறுத்து அழுக்காம தூக்கி போங்க. பக்குவமா கதிரறுத்து பாய போல காய போட்டு சக்கரம் போல் கட்ட வேணாம், சால பாத கடக்க வேணும். நெல்லு கட்ட தூக்கிக்கிட்டு நெடுந்தூரம் போற புள்ள சொல்ல மறக்க வேணாம், சொன்னபடி நான் வருவேன். கதிரொழக்கு காணுமடி கருடஞ்சம்பா நெல்லு கட்டு குலுக்கி நடக்க வேணாம், குருணிச்சம்பா நெல்லுதிர.